கொடுத்தா அதுக்கு அப்புறம் என்ன சொல்லணும்? இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லாஹ். யாரு இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ்? யாரு? உலகத்துல அதிகமான முஸ்லிம்களால பின்பற்றப்படுகிற மதுஹபுக்கு சொந்தக்காரர் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ். இலங்கையில 100க்கு 90% ஷாஃபி மதுஹப், இந்தியாவில் ஒரு 25% இருக்கும். அதே போன்று நிறைய இந்த மிஸ்ர், அந்த ஈஜிப்ட், இங்க மொரோக்கோ சைடுல நிறைய ஷாஃபி மதுஹப், மாலிகி மதுஹப் இருக்குது. இங்க உலகத்துல அதிகமான மக்கள் ஷாஃபி மதுஹப் பின்பற்றாங்க. என்ன தொழுகை முடிஞ்ச உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா ஆமீன், அல்லாஹ் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மத் ஆமீன். எல்லாரும் ஹஸரத் துஆ கேட்பாரு, மஅமூம்கள் ஆமீன் சொல்லிட்டு எழுப்பி போயிடுவாங்க. அதுக்கு முன்னுக்கு இமாம் என்ன சொல்வார்? என்னமோ வார்த்தையெல்லாம் சொல்லுவாங்க.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. أما بعد. பேரன்புமிக்க நண்பர்களே, உறவுகளே, இந்த இடத்தில் சங்கைக்குரிய முர்ஷித் அப்பாசி அவர்கள் கூட்டு துஆ பிதாத் என்று சொல்லி பேசியிருக்கிறார். இது சம்பந்தமானதொரு பதிலைத்தான் இதனூடாக நாங்கள் நாடுறோம். இதில் முதலாவது விஷயம் என்னென்னா, பொதுவாக இந்த வஹாபி சகோதரர்கள் யார் பேசினாலும் அவர்களுக்கென எந்த அடிப்படையுமே இல்லாமல் இருக்கிறது தான் இந்த இடத்துல மிக பிரதானமான ஒரு பிரச்சனை. அதாவது 4 மத்ஹபும் 1400 வருடங்களை கடந்து கொண்டு வந்து இன்று போய்கொண்டிருக்கிற இதில் மார்க்க சட்டத்திட்டங்களுக்கு என அடிப்படையை வச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படை எல்லாத்துக்கும் தாராளமாக ஆதாரங்கள் இருக்கும். உதாரணமாக ஃபிக்ஹுன்னு சொல்லுவோம், மார்க்க சட்ட திட்டங்கள், சட்டக்கலையில் எல்லா சட்ட திட்டங்களுக்கும் உரிய அடிப்படையும் இருக்கும், அதுக்குரிய ஆதாரங்களும் இருக்கும். 4 மதுஹபிலையும் தெளிவாக இருக்கும். எந்த சட்டமாக இருந்தாலும் ஆதாரம் இல்லாத விடயம் எதுவுமே இருக்காது. ஆனால் இந்த வஹாபி சகோதரர்கள் முன்வைக்கக்கூடிய எந்த விமர்சனமாக இருந்தாலும் அதில் மிக பிரதானமான விஷயம் என்னென்னா, அவர்களுக்கென எதிலையும் ஒரு அடிப்படை இல்லை. உதாரணமாக ஃபிக்ஹில் வஹாபிகளுக்குரிய முழுமையான ஃபிக்ஹு இல்லை, இவர்களுக்கு வஹாபிகளுக்குரிய முழுமையான உசூல் இல்லை, எதிலையும் முழுமையாக எதுவுமே இல்லாமல் இருக்கிறது தான் இந்த இடத்துல மிக முக்கியமான பிரச்சனை. அப்போ அவர்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தோம்னா, அவர்கள் ஒவ்வொரு இடங்களுக்கு பேச்சுக்கு போய் இல்லை பேச போன இடங்களில் தங்களுடைய விடயங்களை தெளிவுபடுத்தாமல் அடுத்த முஸ்லீம்களை காஃபிர்கள் இல்லாட்டி பிதாத்வாதிகள் ஷிர்க்வாதிகள் என்று சொல்கிறத தொழிலாக கொண்டு தான் இந்த வஹாபிசம் உருவாக்கப்பட்டது. அதாவது இஸ்லாமிய ஹிலாஃபா, இஸ்லாமிய அந்த அந்த பேரரசை கவிழ்த்துறதுக்கு செய்யப்பட்ட முயற்சியில் முஸ்லீம்களை மார்க்க அடிப்படையிலையும் அரசியல் அடிப்படையிலையும் பிளவுபடுத்துவதற்காக வேண்டி அதுக்குரிய முறையில் தயாரிக்கப்பட்டு கட்டவிழ்த்து விடப்பட்ட ஒரு அமைப்பு தான் வஹாபிச அமைப்பு. அந்த வேலையைத்தான் இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க எந்த நாட்டில் போய் பார்த்தாலும் இவர்களுடைய வேலை என்னென்னா அடிப்படை இல்லாமல் பேசுவார்கள். அடிப்படை இல்லாமல் ஒன்றை பிதாத்துன்றது, குஃபுர்ன்றது, சிறுக்குன்றது என்னண்டா, அவர்களுக்கென ஒரு அடிப்படை இருந்தால் தாராளமாக அந்த அடிப்படை, அந்த உசூல்னு சொல்லுவோம், அதையும் இந்த அடுத்த மதாஹிபில் உள்ள உசூலையும் ஒன்றாக வச்சு எது சரி எது பிழை, எதனுடைய ஆதாரம் வலுத்தன்மை கூடினது, எதனுடைய ஆதாரம் பலகீனமானது, வலு இல்லாத என்ற விஷயத்தை பார்க்கலாம். ஆனால் இவர்கள்ட்ட ஆதாரம் இருக்காண்டா ஒரு ஆதாரமுமே இல்லை. இவர்கள் ஒரு அடிப்படை என்று ஒரு அடிப்படையின் கீழால் எல்லாரும் பெரும்பாலும் பேசுவாங்க. அந்த அடிப்படைன்றது இஸ்லாத்தில் இல்லாத அடிப்படை. என்னண்டா, அவர் சொல்லக்குள்ள முர்ஷித் அப்பாசியுடைய பேச்சுடைய சாராம்சம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 18,000 முறை தொழு வச்சுக்கிறாங்க. அதில் ஒரு நாளாவது சஹாபாக்களுக்கு தொலை வச்சு கூட்டாக தொழுக துவா ஓதல்ல என்றதான் அவருடைய வாதம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை, எனவே இது பிதாத்து, இதுதான் அவருடைய வாதம். இதே தலைப்பில் தான் யார் யார் எதெல்லாம் பிதாத்துன்னு சொல்லுவாங்களோ அவர்கள் எல்லாருமே இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை எனவே பிதாத்து, செய்யவில்லை பிதாத்து என்றதான் இவர்களுடைய அடிப்படை. ஆனால் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ என்பது 14 நூற்றாண்டுகளை கடந்து கொண்டு போய் கொண்டிருக்குது. இந்த அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆவுடைய கொள்கையின் கோட்பாட்டின் அடிப்படையிலையும் இவர்களுடைய ஃபிக்ஹுடைய உசூல் அடிப்படையில் உசூல் ஃபிக்ஹுடைய அடிப்படையை தேடி பார்த்தாலும் இந்த ஒரு அடிப்படை, இந்த ஒரு அசல்னு சொல்லுவோம், இந்த அடிப்படை எங்கேயுமே இல்லை. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாவிட்டால் அது பிதாத்து, அந்த செயல் பிதாத்து, அந்த செயல் செய்கிற ஷிர்கு, அந்த செயலை செய்கிறது என்ன செய்யும், நரகத்தை கொண்டு போகும்னு சொல்லி எங்கேயுமே காண இயலாது. அதுக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாட்டி அது பிதாத்து, அது செஞ்சால் நரகம் என்ற ஒரு தீர்வு இவங்க சொல்கிற மாதிரி சொன்னால், என்ன செய்ய வேண்டி வரும்? இஸ்லாமிய முழு சமூகத்தையுமே நரகவாதிகள் என்று சொல்ல வேண்டி வரும். அப்ப நரகவாதிகள் என்று சொல்லத்தான் இவர்கள் இந்த உசூலையே சொல்கிறாங்க. இந்த இவர்களுடைய இந்த அடிப்படை, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாவிட்டால் அந்த செயல் பிதாத்து, எல்லா பிதாத்தும் வழிகேடு, எல்லா வழிகேடும் நரகத்துக்கு போகும்ன்ற தலைப்பில் இவங்க வரக்குள்ள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாத பல செயல்கள் இருக்குது, சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அவர்களையும் நரகவாதிகள் என்று இவங்க சொல்லிட்டு தான் வராங்க. உதாரணமாக தராவி தொழுகன்றது இப்போ இந்த 2025ஆம் ஆண்டு கதைப்படி இவர்களிடத்துல எல்லாம் ஒரு தொழுகை தான். தராவியன் ஒன்று இல்லை, எல்லாம் இரா தொழுகை என்று எல்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது. சரி, அப்போ 20 ரக்கா தொழுகிறது ஒரு பிதாத்து, அது வழிகேடான தொழுகைன்னு சொன்னாங்க. 20 ரக்காத்தை தொழுது யாருண்டா? சஹாபாக்கள் தான் 20 ரக்கா தொழுதது. இப்போ சொன்னீங்க தானே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் வச்சு என்ன செய்யல, 18,000 முறையில் ஒரு முறையாக தொழலைன்னு சொன்னாங்க. சஹாபா ஒரு முறையாக துவா கூட்டு துவா ஓதலை. நீங்கள் சஹாபாக்கள் செய்தால் ஆதாரமாண்டா இவரிடத்துல அதுக்கும் ஆதாரம் இல்லை. ஏனண்டா இப்போ முதலாவது வந்து தராவி தொழுகை எடுப்போம். தராவி தொழுகை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது வாழ்நாளில் ஒரு முறையாவது முழு ரமதான்லே 30 நாளும் தொடர்ந்து 20 ரக்காத்துகளை இமாம் ஜமாத்தாக என்னதான் செய்யலை, தொலை இல்லை. ஆனால் அந்த 20 ரக்காத்தை தொடர்ந்து 30 நாளும் தொடர்படியாக தொழுததில் முதன்மையான ஆக்கள் யார்? சஹாபாக்கள். சஹாபாக்கள்லேயே முதன்மையான ஆக்கள் யார்? உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்கள்ட்ட இருந்து துவங்கி எல்லா சஹாபாக்களும் இன்று வரைக்கும் உலகத்தில் காபத்துல்லாவிலிருந்து துவங்கி இது வரைக்கும் முழு உலகத்திலையும் 20 ரக்காத்துகள் தொழுது கொண்டு வாரம். இதைத்தான் இவர்கள் பிதாத்துன்னு சொல்கிறாங்க. பிதாத்துன்னு சொன்னால் எல்லா பிதாத்தும் வழிகேடு, எல்லா வழிகேடும் நரகம். ரெண்டா முதலாவது நரகத்தை துவங்கி வைக்கணும். இவர் அந்த வஹாபிகளுடைய கருத்துப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சேர்ந்து தொலை வச்ச உபை இப்னு காப் ரலியல்லாஹு அன்ஹு, பின்னால் தொழுத கண்ணியமான சஹாபாக்கள், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை உலகத்திலேயே பெற்ற அந்த சஹாபாக்களை கொண்டுதான் வஹாபிகளுடைய கருத்துப்படி நரகம் திறக்கப்பட வேண்டும். இந்த கருத்துக்கு, இந்த சிந்தனைக்கு, இந்த முடிவுக்கு வர வேண்டிய நிர்பந்தம் வஹாபிகளுக்கு இருக்குது. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை, எனவே அது பிதத்து என்றது அவருடைய நிலப்பாடு. எனவே நான் சொல்கிறேன், ஃபிக்ஹில் எந்த இடத்துலையுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை செய்யாவிட்டால் அது ஆதாரமாக ஆகாது. செய்யாதது ஆதாரம் இல்லை. அதில் வந்து எந்த கிதாப் நான் பார்த்தாலும், ஃபிக்ஹுடைய கிதாபில் பார்த்தாலும் செய்யவில்லை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விடயத்தை செய்ய இல்லை, எனவே ஆதாரம் என்று எங்கேயுமே ஆதாரமாக காட்டப்பட இல்லை, அது ஆதாரம் இல்லை. அப்படி ஆதாரமாக காட்டினா இப்போ நான் முன்னால் சொன்ன மாதிரி பல்வேறுபட்ட பிரச்சனைக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் உண்டாகிறோம். எனவே அந்த சிந்தனை மிகவும் பிழையான சிந்தனை. அந்த சிந்தனையில் தான் இவர்கள் யார் துஆ இல்லை என்று சொல்கிறார்கள் பேசிக்கொண்டு வராங்க. எனவே இவர்களுடைய அடிப்படையே பிழையானது. இரண்டாவது குனூத்துடைய விஷயம் இருக்குது. அந்த அப்துல் வதூத் மௌலவி என்ற ஒரு ஆள் பேசியிருக்கிறார் குனூத் சம்பந்தமாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நாங்கள் எடுப்போம். அதுலேயும் அவரும் என்ன செய்கிறாருண்டா, ஒண்டை மறைச்சி ஒண்டை பேசி, ஒண்டை மறைச்சி ஒண்டை சொல்கிறது. இது வந்து வஹாபிகளுக்கென ஒரு தனி கலை, தனி ஒரு தனித்துவம் தான் இது. அதாவது ஒண்டை பார்த்துட்டு இன்னொண்டை மறைச்சிட்டு சொல்கிறதுன்றது வஹாபிகளுடைய தனிச்சிறப்பில் ஒரு விஷயம், அது தனித்துவத்தில் உள்ள விஷயம். அதையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இதோட சேர்த்து எடுக்கிறோம். முதலாவது விஷயம் என்னென்னா, கூட்டு துவா ஓதக்கூடிய நாங்கள் அது சம்பந்தமாக நான் வேறு விஷயம் வேறு இடங்களை பேசிக்கிறேன். இந்த இடத்துல நான் சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவது எங்களோட ஆதார அடிப்படை எடுத்தோம்னா பல்வேறுபட்ட, அதாவது தாருல் இஃப்தால் மிஸ்ரியா எடுப்போம். மிஸ்ரில் முர்ஷித் அப்பாஸ் சொன்னார், சில ஷாஃபி மதம் வந்து உலகத்தில் பல நாடுகள்னு எல்லாம் சொன்னார். அந்த எல்லா நாட்டிலையும் கூட்டு துவாவும் சேர்ந்து தான் இருக்குது. எந்தெந்த நாட்டில் நீங்கள் போய் இந்த ஷாஃபி மதத்தை கண்டுபிடிச்சிங்களோ, மிஸ்ரில் இருக்குன்னீங்க, மொரோக்கோவில், எங்கெங்கெல்லாம் போனாலும் அங்கெல்லாம் கூட்டு துவாவும் இருக்கத்தான் செய்யுது. அதுக்குரிய ஆதாரங்கள் இருக்கத்தான் செய்யுது. அந்தந்த இடங்களில் உள்ள தாருல் இஃப்தாக்கள் வந்து அதுக்குரிய ஃபத்வாக்களை தெளிவாக பேசிக்கிறாங்க. எல்லாரும் பொதுவாக ஒரே வகையான ஆதாரத்தை முன் வச்சுக்கிறாங்க. அதில் தாருல் இஃப்தா அல் மிஸ்ரியான்னு இருக்குது. அல் அஸ்ஹர் 1000 வருடத்தை கடந்த உலகத்தில் இஸ்லாமிய வழிகாட்டலில் முதன்மையாக இருக்கக்கூடிய இடம்தான் அல் அஸ்ஹர்ன்றது. அந்த ஃபத்வாவும் போய் பாருங்கள் என்னன்னு சொல்லி. அங்கே கூட இருக்குது என்னென்னா, கூட்டு துவாவுக்குரிய ஆதாரங்களில் முத்லக்கான ஆதாரங்கள், அதாவது உமூமுன் நுசூஸ், உமூமுன் நுசூஸ்னு சொல்கிறது, அன் நுசூஸ் அல் ஆமான்னு சொல்லுவான். அதில் வந்து முத்லக்கான ஆதாரம்னு சொன்னால் பொதுவாக துஆ சம்பந்தமாக வந்த ஆதாரங்கள் சூரா காஃபிர்ல 60வது வசனம், வக்கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், இது வந்து பொதுவான துஆவுக்குரிய ஆதாரங்கள். அத்துஆ ஹுவல் இபாதான்ற என்ன, துஆவே ஒரு இபாதான்றது இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அறிவிக்கக்கூடியது. இது எல்லாத்தையும் வச்சு பார்த்தா முதலாவது விஷயம் என்ன, துஆ என்றது இஸ்லாத்தில் இருக்குதா இல்லையாண்டா தாராளமாக இருக்குது. இது ஏன் சொல்கிறோம்டா, இந்த வஹாபி சகோதரர்களுக்கு துஆவும் பிடிக்காது, தனியாக செஞ்சாலும் பிடிக்காது, கூட்டாக செஞ்சாலும் பிடிக்காது. துஆவோட தனி வகையான ஒரு எதிர்ப்புன்னு அவங்களுக்கு இருக்கும். எப்போவுமே எந்த இடத்த துவா செஞ்சாலும் துவா பிழை, இஸ்லாத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லைன்னு சொல்ல பழக்கம் இருக்கும். எனவே இஸ்லாத்தில் துஆ தாராளமாக இருக்குது, தாராளமாக துஆ செய்யலாம். அடுத்தது ஒருத்தர் தனியாக செய்கிறாருண்டா தனியாக தாராளமாக துஆ செய்யலாம், அதில் பிரச்சனையே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பிறகு துஆக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. தொழுகைக்கு பிறகு ஓதுற துஆக்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. ஐவேளை தொழுகைக்கு பிறகு துஆ செய்கிற விஷயங்கள் சம்பந்தமாக பல ஹதீஸ்கள் வந்திருக்குது. அதில் தாயிஃபான ஹதீஸ்களும் இருக்கிறதால சில தாயிஃபான ஹதீஸ்கள் அடுத்த தாயிஃபான ஹதீஸ்களை அதை பலப்படுத்தி அதை ஹசனுடைய அந்தஸ்து கொண்டு வரும். அதனே எழுதி வச்சுக்கிறாங்க. சத்து வந்து அதை முன் வைக்கலாம். அபூதாவுத், நசாய் போன்ற கிரந்தங்களில் அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிற விஷயம் இருக்குது. யா முஆத் வல்லாஹி இன்னி ல உஹிப்புக ஃபலா ததஅன்ன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் அன் தகூல் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்திக். இது மாதிரிலாம் வந்திருக்குது. சரி, எனவே துஆ இருக்குதான்னு சொன்னால் கண்டிப்பாக துஆ இருக்குது, தொழுகைக்கு பிறகும் இருக்குது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகைக்கு பிறகு கூட்டாக ஓதினாங்களா இல்லையாண்டா ஓத இல்லை. ஆனால் கூட்டாக ரசூலுல்லாஹி ஓதவில்லை என்பது ஆதாரமாக இல்லையாண்டா அது ஆதாரமே இல்லை. இந்த ஆதாரம் எடுக்கிற முறையே மிக மிக பிழையான ஒரு முறை தான். இதனால தான் உலமாக இஸ்லாமிய வரலாற்றில் வந்த முழு உலமாக்களும் இந்த அடிப்படையான விதிமுறையை வச்சுக்கிறாங்க. அத்தர்கு லா யுஃபீது தஹ்ரீம், அத்தர்கு லா யானி தஹ்ரீம் இல்லா பிதலீலின் யதுல்லு அலைஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவில்லை, சஹாபாக்களும் செய்யவில்லை, எனவே அது ஹராம் என்று வந்துடவே வரமாட்டாது. ஏனென்றா அந்த செயல் ஹராம் என்றதை வேறு ஆதாரம் மூலமாக நிறுவ வேண்டும். பிதாத்துண்டா அதை நிறுவ வேண்டும். ரசூலுல்லாஹி செய்யவில்லை, எனவே பிதாத்து என்றால் அது பிழை. ஏனென்றா எந்த ஹதீஸ்லையும் நாங்கள் செய்யாததை செஞ்சால் பிதாத்து என்று எந்த ஹதீஸ்லையுமே இல்லை. அந்த ஹதீஸுக்கு அவங்க என்ன செய்யறேன்னு சொன்னால் பிழையாக மொழிபெயர்ப்பு செஞ்சு அப்படியே சுற்றி வளைச்சி வார வேலை பார்க்குறதே தவிர எந்த ஹதீஸ்லையுமே நான் செய்யாததை செய்தால் அது பிதத்துன்னு சொல்லி எங்கேயுமே இல்லை. ஆனால் முர்ஷித் அப்பாசி அழகாக ஒரு பெரிய ஒரு 6-7 நிமிஷம் பேசி கொண்டு வர கதை உண்டை. அது எதுலேயுமே வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நான் செய்யாததை செய்வது பிதத்தாகும் என்று எங்கேயுமே ஹதீஸ்களில் இல்லை. எனவே தான் உலமாக்கள் அந்த பொது விதியாக அமைச்சிருக்கிறார்கள். அத்தர்கு லா யுஃபீது தஹ்ரீம இல்லா பிதலீலின் யதுல்லு அலைஹி, அல்லது அத்தர்கு லா யானி தஹ்ரீம் இல்லா பிதலீலின் யதுல்லு அலைஹி. மிக அழகாக சொல்லி வச்சிருக்கிறார்கள். இது வந்து பொதுவாக எங்களோட அது அரபு மதரசாக்கள் இலங்கையில் 90 விதமான ஷாபி மதம்னு சொன்னீங்க. எல்லா மதரசாலையும் உள்ள 3ஆம் வகுப்பு இல்லை 4ஆம் வகுப்பு பிள்ளை எல்லாருக்கும் இந்த காய்தா எல்லாம் தெரியும், இந்த அடிப்படை எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நாங்கள் வந்து இது யாருமே பேச பார்க்குறாங்களே, ஏனெண்டா இது வந்து 3ஆம் வகுப்பில் 4ஆம் வகுப்பில் படித்து முடித்த விஷயங்கள் இதெல்லாம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றை விட்டாங்கன்னு சொன்னால் அது ஹராமாண்டா ஒரு நாளும் ஹராமாக மாட்டாது. அந்த குறிப்பிட்ட செயல் செய்ய வேண்டாம் என்று இஸ்லாம் நேரடியாக தடுத்திருந்தா அல்லது தடுக்க வேண்டிய காரணம் அதுக்குள்ள உள்ளடங்கியிருந்தால், அதை உள்ளடங்கியிருந்தால் தான் அது வந்து தடுக்க வேண்டிய செயல். அது இல்லாமல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாமல் விட்ட பல செயற்கள் இருக்கின்றன. அந்த செயற்பாடு ஒன்றும் ஹராமாக மாட்டாது. அது எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. எனவே துவா பொறுத்தவரையில் இமாம் நவவி ரஹிமஹுல்லா, இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா இவங்கெல்லாம் மிக அழகாக சொல்லித்தராங்க. துவான்றது தொழுகைக்கு பிறகு வந்து மார்க்கத்தில் உள்ள விஷயம்தான். அது தனியாகவும் செய்யலாம், கூட்டாகவும் செய்யலாம், சத்தமாக செய்யலாம், சத்தத்தை குறைச்சி செய்யலாம், எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி சொல்லக்குள்ள ஃபத்ஹுல் பாரின்றது எல்லாரும் தெரிஞ்ச கிதாப் தான். அதனுடைய முசன்னிஃப் யார்? இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி. அது அவர் சொல்கிறாரு, அல் அஸ்லு ஃபி துஆய் அல் இத்லாக். துஆவில் வந்து அடிப்படை என்ன? அல் இத்லாக், முத்லக்கான ஆதாரங்கள் வந்திருக்கின்ற விஷயத்தை அவர் சொல்கிறாரு. வலா யுன்கரு அலா மன் தஆ ஜமாஅத்தன் மாலம் யாத்தகித் ஹுசூசியத்தன் லம் தரித். என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒருவர் வந்து கூட்டாக துவா செஞ்சால் கூட ஒரு நாளும் அவங்களுக்கு என்ன செய்யலாது, அவங்களுக்கு மறுத்துரைக்க இயலாது. நீங்கள் செய்கிற பிள்ளைன்னு சொல்லி ஒரு நாள் சொல்ல இயலாது. கூட்டாக துவா செய்யக்குள்ள கூட்டாக செய்கிறது சுன்னத்துண்டு நாங்கள் சொல்லாமல், சுன்னா முஅக்கதாண்டோ சுன்னாண்டு சொல்லியோ சொல்லாமல் கூட்டாக துவா ஓதுறோம். துவா இமாம் ஓதக்குள்ள பின்னால் உள்ள மாமூங்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஆமீன் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் சிலாக்கள் என்ன செய்வாங்க, தனியாக துவா செஞ்சு கொண்டிருப்பாங்க, தனியாக அவுராது ஓதி கொண்டிருப்பாங்க. ஓதக்குள்ளே தாராளம் ஓதலாம். இல்லை சுன்னத்து எல்லாரும் இந்த கூட்டுதாவுக்கு சேர்ந்தான் ஆக வேண்டும் என்று கடமைப்படுத்தினா அது போல அதை நாம் மறுக்கிறோம். சரி, இவர்களுடைய இமாம் எடுத்துக்கொள்வோம். இந்த வஹாபிகளுடைய முதன்மையான இமாம் முன்னோடி யார்? இப்னு தைமியா. இப்னு தைமியாவும் அடுத்து இப்னு கையும். இவங்க சொல்கிற விஷயத்தை பார்ப்போம். அவங்க என்ன சொல்கிறாண்டா, அல் உமூர் அல்லத்தி தனாசா ஃபீஹா அல் உலமா வலம் யஅதி ஃபீஹா நஸ்ஸுன் ஸரீஹுன் லா யுபத்தஉ ஃபீஹா அஹதுன். இவர்களுடைய இமாம் இப்னு தைமியா சொல்கிற என்னன்னு சொன்னால், உலமாக்கள் முரண்பட்டு கொண்ட விடயம் இருக்குதானே, அந்த விடயத்தில் சரீஹ நஸ்ஸுன் சரீஹ், தெளிவான நேரடியான ஆதாரம் எதுவுமே வர இல்லாத நிலையில் உலமாக்கள் முரண்பட்டு கொள்கிறாங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல யாரும் யாரையும் பிதாத்துன்னு சொல்லி சொல்ல இயலாது, பிதத்வாதிகள்னு சொல்லவே இயலாது. ஏன் சொல்ல இயலாதுன்னு சொன்னால், நேரடியான ஆதாரம் இருந்தால் அந்த கதை வராது. நேரடியான ஆதாரம் இல்லாமல் முத்லக்கான ஆதாரமும் இஸ்லாத்தில் உள்ள ஆதாரம் தான். எனவே அந்த ஆதாரமும் இல்லாமல் புதுசாக உருவாகக்குள்ளதான் பிரச்சனை வரும். முத்லக்கான ஆதாரம் இருக்கிறது தாராளமாக. முத்லக்கை பற்றி நான் விரிவாக வேறு இடத்துல பேசியிருக்கிறோம். எனவே தாராளமாக துவா செய்யலாம், அது எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அதில் வந்து பிதத்துன்னு சொல்கிறதுக்குரிய எந்த விதமான ஆதாரம் அதில் இல்லைன்றது நாங்கள் முதலாக வினைக்கொள்வோம்.
அடுத்த பிதாத்துன்னு சொன்னால் மார்க்கத்தில் எந்த அடிப்படையுமே இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது தான் பிதாத்து. துவா என்று சொல்லக்குள்ள முதலாக பார்ப்போம் வந்து உமூமுன் நுசூஸ்ன்னு சொன்னோம். இந்த உமூமுன் நுசூஸ், அதாவது முத்லக்கான இந்த உமூமுன் நுசூஸில் எடுத்துக்கொண்டா தாராளமாக துவா வலியுறுத்தப்பட்டிருக்குது. தனியே துவா செய்யலாம், கூட துவா செய்யலாம். அதில் எந்த விதமான பிரச்சனையுமே வரக்கூடிய அமைப்பு எங்கேயுமே இல்லை. எனவே அதில் வந்து பிதத்தில் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லி யாருக்கும் சொல்ல இயலாது. அதுக்குரிய ஆதாரமே அந்த இடத்துல இல்லைன்றதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வோம். இன்னும் சுருக்கமாக எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், தொழுகைக்கு பிறகு துவா இருக்கிறது. தொழுகைக்கு பிறகு ஓதுற துவாவில் கூட்டாக ஓதலாமா ஓத இயலாதாண்டா தாராளமாக ஓதலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், கூட்டாகத்தான் ஓத வேண்டும், தனியாக ஓத இயலாது என்று சொல்லி யாருக்கும் சொல்ல இயலாது. தனி ஓதுறால் தனி ஓதலாம், கூட்டாக இமாம் ஓதக்குள்ள அதில் சேர்ந்து கொள்றாங்க சேர்ந்து கொள்ளலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. அடுத்த விடயம், தனியாக ஓதுற ஆளை பார்த்து பிள்ளைன்னு சொல்ல மேலாது, கூட்டாக ஓதுற ஆளை பார்த்து அது பிள்ளைன்னு சொல்லக்கூடாது. தனியாகவும் ஓதலாம், கூட்டாகவும் ஓதலாம். கூட்டாக ஓதுறது பிதத்துன்னு சொல்கிறது தான் மகா தவறு, எந்த விதமான அடிப்படையும் அவர்களுக்கு கிடையாது. எனவே இந்த இடத்துல கூட்டாக கூட்டு துவா ஓதுறத பிதாத்து, எல்லா பிதாத்தும் நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும் என்ற சிந்தனை வந்து ஆகவே மோசமான விபரீதமான சிந்தனை என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்போ ஒரு ஆதாரம் முத்தலக்கான ஆதாரம் கூட இல்லாமல் செய்வாங்களோ அந்த இடத்துல தான் பிதாத்துல கதையே வரும். ஆனால் தாராளமாக பல ஆதாரங்கள் குமியலாக இருக்குது. எனவே முர்ஷித் அப்பாசி சொன்ன இந்த விடயத்தில் மதாஹிபல் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் ஆதாரங்கள் என்ற அடிப்படையில் பார்த்தாலும் எந்த இடத்துக்கு போனாலும் தெளிவாக பேசியிருக்கிறார்கள். முத்லக்கான ஆதாரங்கள் பேசியிருக்கிறார்கள், உமூமுன் நுசூஸ்ன்னு பேசியிருக்கிறார்கள். ஒன்றுமே இல்லாட்டித்தான் அது பிதத் என்ற விஷயத்தை மிக அழகாக தெளிவாக பேசியிருக்கிறார்கள். எனவே இது மாதிரியான பேச்சுகள் வரக்குள்ள, அதாவது பொதுமக்களை வச்சு பேசக்குள்ள நாங்கள் ஒரு நாளும் கேட்டு பார்த்துட்டு ஆதாரம் இல்லையே, இது பிதாத்தே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யவே இல்லையேன்னு சொல்லி ஒரு நாளும் யோசிக்க தேவையில்லை. அதுக்குரிய காரணம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யாட்டி அது பிதாத்துன்னு சொன்னால் அது என்ன நிலைக்கு வரும்ன்றதை முன்னால் விளக்கி இருக்கிறோம். வல்ல அல்லாஹ் தஆலா எங்களை எல்லாருக்கும் தெளிவான விளக்கத்தை தந்து அவனுக்கு பொருத்தமாக வாழத்த விஷயமானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.